கம்பீரத்தின் அடையாளம் காங்கேயம் காளைகள்.
ஞாலமும் கல்வியும் நாழி அரிசியிலே, உழுதவன் காட்டைப்பார் மேய்ச்சவன் மாட்டைப்பார் என்று எருதுக்கும் ஏருக்கும் உள்ள தொடர்பு உழவுக்கும் உயர்வுக்கும் உள்ள தொடர்பாக உதிரத்தை பிரித்து பாலாக கொடுத்து இன்றைய சேய்களுக்கு இன்னொரு தாயாக இருந்து உதிரத்தை கொடுத்து உயிரூட்டும் பசுக்களாகட்டும் உணவூட்டும் காளைகளாகட்டும் பண்டைய காலத்திலிருந்தே மனிதனின் வாழ்வோடு ஒன்றாக கலந்து பெரிதும் உறுதுணையாக இருந்து வந்ததை நாம் அறிய முடியும். இத்தகைய பெருமை மிக்க உலக புகழ் பெற்ற காங்கேயம் காளைகளின் வழித்தோன்றலை பற்றி அலசினோம் என்றால்,
கொங்கு புகழ் என்று எல்லோராலும் போற்றப்படும் காங்கேயம் காளைகள்தான் சிந்து சமவெளியில் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வளர்க்கப்பட்டது என்றும், சிந்து வெளியில் நமக்கு கிடைத்த காளை முத்திரையில் காங்கேயம் காளையை போன்றே திமிழ் மற்றும் உருவ அமைப்பு பொறிக்கப்பட்டுள்ளது. தமிழர்கள் சிந்து வெளியில் வாழ்ந்ததற்கு இதைவிட பெரிய சான்று வேறு ஏதும் இருக்க முடியாது. தமிழக மாட்டினங்களின் தாய் இனமாக கருதப்படும் காங்கேய மாட்டு இனத்திலிருந்துதான் உள்நாட்டு மாட்டினங்கள் பரிணமித்ததாக ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். காங்கேய மாடுகள் கொங்கர் மாடு, கொங்க மாடு என்று தமிழிலும் கன்னடத்தில் கங்க மாடு என்றும் அழைக்கப்படுகிறது. சங்ககால கொங்கு நாணயங்கள் என்ற நூலில் கொங்கு மாடுகளை போன்ற உருவம் பொறித்த சேரர் கால நாணயங்கள் கரூர் அமராவதி ஆற்றுத்துறையில் கண்டெடுக்கப்பட்டதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இவை கிமு முதல் நூற்றாண்டைச் சேர்ந்தவை என்பது வரலாறு. தேசிய பல்லுயிர் பாதுகாப்பு சட்டம் இரண்டாயிரத்தின் படி இங்கிருந்து வெளிநாடுகளுக்கு இந்த காளைகளின் விந்தினை கொண்டு செல்ல முடியாது. கொண்டு சென்றால் அது சட்டப்படி குற்றமாகும். ஆனால் நூறு ஆண்டுகளுக்கு முன்னர் பிரேசில் நாட்டிற்கு கொண்டு சென்று அங்கே இதன் கலப்பின மாட்டினை உண்டாக்கியுள்ளனர். அந்த கலப்பின மாட்டிற்கு பிரம்மன் என்று பெயரிட்டுள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளிலேயே காங்கேய மாடுகளுக்கான இனவிருத்தி மையம் அங்கே உருவாக்கி இருக்கிறார்கள். அதன் பின் எங்கும் கொண்டு செல்லப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
நம்ம இனமான காங்கேயம் காளைகள் மற்றும் பசுக்கள் தான் உலகத்திலே மிகச்சிறந்த இனமாக வந்து கருதப்படுது. காங்கேய இனத்தின் பிறப்பிடம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாவே பழைய கோட்டை தாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா பழைய கோட்டை பட்டர்காரர்கள் குடும்பம் தான் வந்து இப்போ வரைக்கும் அந்த காளைகளை வந்து பேணி பராமரிச்சுட்டு வராங்க. தோற்றத்தில் வந்து மிகச் சிறியதாக இருந்ததாகவும் ஸ்ரீமான் சர்க்கரை நல்லதம்பி மன்றாடியார் வந்து கர்நாடகாவில் இருக்கும் அமீர் மஹாலில் இருந்து பூரணி மாட்டோட இன சேர்க்கை செஞ்சது இப்படி ஒரு கட்டுமஸ்தான காங்கேயம் காளைகள் மற்றும் பசுக்களை வந்து உருவாக்குனாங்க அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு வடிவமைப்பான கட்டுமஸ்தான ஒரு காளையை வந்து உருவாக்குனால தான் இவரை வந்து the chief architect of Kangeyam breed அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.